குருவே துணை. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இன்றைக்கி வக்ர சனியை பற்றி பார்க்க போகிறோம். சனி வந்து வக்ரம் அடைஞ்சிருக்காரு. எப்போ? ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே வக்ரம் அடைஞ்சிட்டாரு. மீன ராசியிலேருந்து வக்ர நிலையில் இருக்கிறார். இப்போ இந்த வக்ர நிலை அடையும் போது ஒவ்வொரு ராசிக்காரருக்கும் என்ன பலனை தருவார் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வக்ர சனியை பற்றி பார்க்க போகிறோம். வக்ர சனி வந்து துலாத்துலேருந்து மீனம் வரைக்கும் பார்க்க போகிறோம். துலா ராசிக்கெலாம் ஃபஸ்ட்டு துலா ராசியினுடைய வக்ர சனி பார்க்கலாம். துலா ராசிக்கெலாம் வந்து இப்போ ஆறாம் இடத்துல சனி பகவான் போய் வக்ர நிலையில் இருக்கிறாரு. அவர் உங்களுக்கு துலா ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து நாலு அஞ்சு கூடிய சனி தான். அஞ்சு கூடிய சனி வந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி இன்றைக்கி வக்ர நிலையில் இருக்கிறது வந்து உங்களுக்கு யோக நிலை வந்து குறைக்க தான் செய்யும். சிறு தொழில பெருதொழில எந்த தொழில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இந்த நாலு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து முடக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல்நல பாதிப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் இடத்துல போய் வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. ஆறாம் இடங்கிறது வந்து எதிர்ப்பு, நோய் நொடி, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனு, கோர்ட்டு இதெல்லாம் ஏறக்கூடிய இடமா இருக்குது. அது மாதிரி இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்று தொழில் பிரச்சனை வந்து ஏதாவது சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நேரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த நாலு மாதத்துக்கு மட்டும்தான் அது. எப்போ நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் தான். அது வரைக்கும் நீங்கள் வந்து அந்த சனி பகவானுக்கு உகந்த கடவுளை கும்பிடுங்க, ஆஞ்சநேயர் கும்பிடுங்க, துர்க்கை வழிபடுங்க. இதெல்லாம் செஞ்சு வாங்க. இது உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதிகமாக முதல் போட்டு எதுலேயும் வந்து இந்த நாலு மாதத்துக்கும் இறங்காதீங்க. ஏன்னா வக்ர சனி யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி வக்ரம் அடைஞ்சிருக்கும் போது அப்படியே உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொண்டு வந்துடும், அந்த கெடுபலனை கொடுத்துரும். அதனால் மற்றபடி இதெல்லாம் இது மாதிரி நீங்கள் நாலு மாதத்துக்கு இருந்தீங்கன்னா ஒன்றும் ஒரு பிரச்சனையும் இருக்காது, நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். சனி பகவானோட வக்ர நிலையை பற்றி பார்க்க போகிறோம். விருச்சிக ராசிக்கெல்லாம் வந்து அஞ்சில் வக்ர நிலை அடைஞ்சி சனி பகவான் இருக்கார். ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இது எல்லா ஸ்தானமும் அப்படி இருக்கிற போது இந்த சனி பகவான் வந்து ஒன்று குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகலாம், உங்களுக்கே உடல்நலம் சரியில்லாமல் போகலாம். எது தொட்டாலும் புத்தியும் மழுங்கி போயிடும். ஏன்னா விருச்சிக ராசிக்கு வந்து அஞ்சாம் இடம் அப்படிங்கும்போது வந்து நேர்மையாக நேர்வழியில் இல்லையே சனி பகவான். சனி பகவான் தான் நியாயக்காரர், நீதிமான் அப்படிங்கிற இதில் வரும்போது இந்த அஞ்சாம் இடத்துலேயே இருக்கிறது வந்து உங்களுக்கு இப்போ சரியில்லாமல் தான் இருக்குது. இந்த நாலு மாதத்துக்கு மட்டும் நீங்கள் இது ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்யுங்க, துர்க்கை வழிபாடு செய்யுங்க. அது ராகு காலத்தில் செய்யுங்க. ஏன்னா ராகு பகவானும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால் இது சனி பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு. நாலாம் இடங்கிறது நம்ம சொத்து சேர்க்கை இதெல்லாம் பண்ணக்கூடிய இடம். அஞ்சாம் இடங்கிறது வந்து பூர்வீகம், புத்தி, புத்திரர் இதெல்லாம். அப்போ இந்த புத்திரர்களுக்கும் உடல்நிலை பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரெல்லாம் வந்து பொறுமையாக அமைதியாக இருந்து வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி. இன்றைக்கி தனுசு ராசிக்கெல்லாம் வந்து அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறது. ஏன்னா நாலில் சனி இருந்தால் அர்த்தாஷ்டம சனின்னு சொல்கிறது. அந்த அர்த்தாஷ்டம சனி நாலாம் இடத்துல போய் உட்காந்து நேர்கதியில் இருந்துச்சுன்னா தான் கெடுதல் அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ வக்ரகதியில் இருக்கிறதுனால உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்கள்லாம் அந்த நாலு மாதத்துக்கு நல்ல சுகபோகங்கள், நல்ல யோகம், கா பணங்காசு வருமானம் எல்லாமே வரக்கூடிய நிலையில் தான் இருக்குது. இப்போ ஒன்றும் நீங்கள் அது ரெண்டு மூணாம் அதிபதிங்கிறதுனால ரெண்டாம் இடத்து அதிபதி போய் வக்ர நிலையில் அடைஞ்சா வராது அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசியை வந்து குரு பார்க்குறாரு. உங்கள் ராசியை குரு பார்க்கறதுனால இந்த நல்ல பலனே தான் நடக்கும். வா வாழ்க வளமுடன். அடுத்து மகர ராசிக்காரர். மகர ராசிக்கெல்லாம் வந்து சனி பகவான் வந்து லக்னாதிபதியாக வராரு. லக்னாதிபதியாக வந்து மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிக்கிறாரு. மூன்றாம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தால் மகர ராசிக்கு வந்து நல்லது தான் செய்வார். ஏன்னா சனி பகவான் வந்து லக்னாதிபதியாக இருந்தாலும் ராசி அதிபதியாக இருந்தாலும் அவர் வந்து மறைஞ்சு இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நேர்கதியில் இருக்கக்கூடாது. அவர் வந்து பாவகரக வரிசையில் வராரு. பாவகரக வரிசையில் வர்றதுனால அவர் மறைஞ்சு இருக்கிறது உங்களுக்கு வந்து எல்லாம் நல்லதாகவே நடக்கும். எதுவும் எந்த பிரச்சனையும் தொழிலில் பிரச்சனை வராது, மற்றபடி உடல் நலத்தில் பிரச்சனை வராது. எது எந்த நல்ல காரியம் நடக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நாலு மாதத்துக்கு நல்லதே தான் நடக்கும். வாழ்க வளமுடன். கும்பராசிக்கு கும்பராசிக்காரெல்லாம் வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் அடைஞ்சிக்குது. உங்களுக்கும் ராசி அதிபதியாகவும் வராரு, லக்னாதிபதியாகவும் வராரு சனி பகவான். அவர் போய் ரெண்டாம் இடத்துல வக்ரம் அடையிறது வந்து சரியில்லாதது தான். குடும்பம் குடும்பத்துக்கெல்லாம் சிக்கல்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பணத்துக்கு பற்றாக்குறை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடன் கட்சி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் வந்து கெடுதல் செய்ய வேண்டிய நேரத்தில் தான் வக்ர நிலையில் இருக்கிறார் இப்போ சனி பகவான். அதனால் நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, துர்க்கை வழிபாடு செய்யுங்க. ராகு பகவானும் இப்போ கும்பராசியில் இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சரியில்லாமல் இருக்குது. வக்ரநிலை அடையலைன்னா நேர்கதியில் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். வக்ரநிலை அடைஞ்சது இந்த நாலு மாதம் நவம்பர் மாதம் முடிகிற வரைக்கும் தான். அதுக்கு மேலே நல்லாயிருக்கும். வாழ்க வளமுடன்.
அடுத்து மீனராசி. மீனராசிக்காரர்கள்லாம் வந்து இப்போ ஏழரை சனியினுடைய தாக்கம் இருக்குது. ஆனால் ஏழரை சனி வந்து நேர்கதியில் இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து கெடுதல்கள் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா இப்போ வக்ர நிலையில் இருக்கும்போது செய்ய முடியாது. இப்போ மூணு மாதமாக வந்து நேர்கதியில் இருந்தாங்க. அதனால் மீனராசிக்காரர்கள்லாம் தொழிலில் முடக்கம் வந்திருக்கும், காசு பணத்தில் நஷ்டம் வந்திருக்கும். அவங்க கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட பிரச்சனைகள் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அங்கே வேலை செய்யறதால சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய இதெல்லாம் வந்திருக்கும், சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ வந்து வக்ர நிலையில் இருக்கும்போது உங்கள் மீனராசிக்காருக்கு வந்து கெடுதல் செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த நாலு மாதத்துக்கும் நல்லதே தான் நடக்கும். வாழ்த்துக்கள்.